தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பிரம்மோற்சவத்துடன் இந்த உற்சவமானது கோலாகலமாக நடந்து வருகிறது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்ட திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடந்து வருகிறது. குறிப்பாக நாட்டின் பல பகுதியிலிருந்து பாண்டுரங்க பெருமானுக்கு கோயில்கள் இருந்தாலும் பாண்டுரங்கனுக்கு பிரம்மாண்ட தேர் உருவாக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் தான் சிறப்புடன் இருந்து வழங்கி வருகிறது. இந்த தேரை பொறுத்தவரை இந்த தேரின் தனிச்சிறப்பாக சைவ வைணவ வழிபாட்டு முறைகளும் இறைவனுடைய வடிவங்கள், திவ்ய தேச பெருமாள்கள், நவ கிரகங்கள், அஷ்டலட்சுமிகள், தசாவதார வடிவங்கள், ராமலீலை, கிருஷ்ணலீலை சிற்பங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்களுடன் இந்த தேரானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வடகலை, தென்கலை பேதம் இல்லாமல் பிரதான கோயில்களின் மூலவ வடிவங்கள் என 250க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 50 டன் எடையுடைய கட்டுமானத்துடன் சுமார் 63 அடி உயரத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த தேர் பல்வேறு சிறப்புகளுடன் உருவாக்கப்பட்டு கடந்த 4ஆம் தேதி வெள்ளோட்டம் செய்யப்பட்டு தொடர்ந்து கோகுலாஷ்டமி பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான சிறு தேரோட்ட பெருவிழா, படுகைய மக்களின் சிறப்பு நடனங்கள், நாதஸ்வர மேல கலைஞர்களின் இன்னிசை கச்சேரிகள், சிவ வாத்தியங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் தேர் வரம்பித்தல் நிகழ்வானது இந்த காலை முதல் வெகு விமர்சையாக நடந்து வருகிறது. குறிப்பாக இன்றைய தினம் நடக்கக்கூடிய திரு தேரோட்ட பெருவிழாவில் ஏராளமானோர் இந்த தேரினை வடம்பிடித்து கோவிந்தா பாண்டுரங்கா என விண்ணதிரும் கோஷங்களுடன் தேரினை வடம்பிடித்து இழுக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் காண முடிகிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த திருத்தேரோட்ட பெருவிழாவில் தஞ்சை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி விமுக்தானந்த மகராஜ், தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், ஆடுதுறை பேரூராட்சி பெருந்தலைவர் மா.க. ஸ்டாலின், பண்டரிபுர தேவஸ்தான நிர்வாகிகள், முன்னாள் MP Ramalingam, முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கோக்கா அண்ணாதுரை, திருவிடைமருதூர் பேரூராட்சி துணை பெருந்தலைவர் சுந்தர ஜெயபால் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த திருத்தேர் வடம்பிடித்தல் தொடர்ந்து பங்கேற்று வருகின்றனர். மோகன்.
தஞ்சை மாவட்டம் கோவிந்தபுரம் விட்டல் ருக்மணி கோவில் தேரோட்டம் தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ்.